அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்கார பெண்மணிகள் இப்படித்தான், இவர்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் அமைய போகிறது என்பதை பிரம்மன் எழுதிய தலைவிதியாக மீனராசிக்கார பெண்மணிகளுடைய கல்வி, காதல், நட்பு, திருமணம், தொழில், குடும்பம், சேமிப்பு, உத்தியோகம் போன்ற விஷயங்கள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மீன ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்கார பெண்மணிகளை விட சற்று அதீதமாக தான் விரும்பக்கூடிய நபர்கள் மீது அதீத அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் என்று சொல்லிவிடலாம். அவர்களை வெறுத்தாலும் கூட அவர்கள் விரும்பிவிட்டால் ஒருபோதும் அவர்களை வெறுக்காத குணம் கொண்ட பெண்மணிகளாக பார்க்கப்படுவது நிச்சயமாக மீனராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த மீனராசிக்கார பெண்மணிகள் எந்த வேலையை செய்தாலும் அதை சரியான நேரத்தில் சரியான காலத்தில் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்ற குணம் கொண்ட பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். கனவு உலகில் இருந்தாலும் கூட நடைமுறை வாழ்வில் பல சிக்கல்கள், இன்னல்கள், துன்பத்தை சந்தித்தாலும் கூட அவற்றை இன்முகத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய பெண்மணிகளாக இருப்பது இவர்களுடைய கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் அவற்றை சமாளித்து வெளிவரக்கூடிய அளவிற்கு கல்வி அறிவும் ஞானமும் பெற்ற பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்காக ஒரு செல்வமும் இல்லை என்றாலும் கூட மற்றவர்களால் நயவஞ்சகமாக ஏமாற்றப்பட்டாலும் கூட அதை எண்ணி வருத்தப்பட மாட்டார்கள். ஏனென்றால் உழைக்க தெரியாதவனுக்கு தான் அடிப்படையாக சொத்து தேவை என்ற எண்ணமும் உயர்ந்த குணமும் கொண்ட பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். குருவின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் தன்னால் அனைத்து விதமான சொத்துக்களையும் சாம்ராஜ்யத்தையும் உருவாக்க முடியும் என்ற நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படக்கூடிய பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக மீனராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. மேலும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நட்பு கிரகமாக இருப்பதால் ஏதேனும் காயப்பட்டாலோ அல்லது உடல்நல குறைபாடு ஏற்பட்டாலோ உடனடியாக சரியாகி இயல்பான சகஜமான வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வாக இருந்தால் அவற்றை மிக மகிழ்ந்து அவர்களுடன் உறுதுணையாக செயல்படக்கூடிய பக்க பலமாக இருக்கக்கூடிய பெண்மணிகளாகவும் இருப்பவர்கள் நிச்சயமாக மீனராசிக்கார பெண்மணிகள் என்று சொல்லிவிடலாம். எனவே இவர்களுக்கு நட்பு என்பது அலாவியான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இவர்களுடன் நட்பாக இருப்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லிவிடலாம். வாழ்வில் எதிர்நீச்சல் எப்படி போட வேண்டும் என்பதை நுணுக்கமான முறையில் தன்னுடைய வாழ்வில் கடைபிடிக்கக்கூடிய பெண்மணிகளாக இருப்பதால் நயவஞ்சகம், பொறாமை பேசுதல் உள்ளிட்ட குணங்கள் இல்லாத பெண்மணிகளாக இருப்பதால் மற்றவர்களிடம் பரிவு காட்டுவதோடு நட்புடன் அனைத்தையும் சிறப்பாக வழிநடத்தக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது சந்திரனின் ஆதிக்கம் இருப்பதால் காதல் என்பது இவர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு என்று சொல்லிவிடலாம். மென்மையான முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் காதல் அன்பை வெளிப்படுத்துவதில் இவர்களுக்கு நிகர் இவர்கள்தான் என்றே சொல்லிவிட முடியும். ஏனென்றால் அந்த அளவிற்கு ஆழமான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மீனராசிக்கார பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். பொதுவாகவே அமைதியாகவும் மென்மையாகவும் பேசக்கூடிய குணம் கொண்ட பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். சில நேரங்களில் நயவஞ்சகமாக காதல் தோல்வியை சந்தித்தாலும் கூட அவற்றால் தான் மனமுடைந்து நொந்து போனாலும் கூட அவற்றை வெளிக்காட்டாமல் தன்னுக்குள்ளே அந்த அழுத்தத்தை புதைத்து வைத்துவிட்டு மிக விரைவில் சகஜமான வாழ்க்கைக்கு திரும்பி இயல்பான வாழ்க்கை நடத்தக்கூடிய பெண்மணிகளாக இருப்பது இவர்களுக்கு கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது தன்னை ஒருவர் ஏமாற்றி விட்டார் என்று அவரிடம் சண்டை போடுவதோ பழிக்கு பழி வாங்குவது வேண்டும் என்ற குணம் இல்லை என்பது இவர்களுக்கு மேலும் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தன்னை ஏமாற்றிவிட்டு அவன் நல்லபடியாக இருந்தால் சரி என்று விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தியாக மனம் கொண்ட பெண்மணிகளாக இருப்பவர்கள் நிச்சயமாக மீனராசிக்கார பெண்மணிகள் தான். மன உணர்வை காயப்படுத்தினாலும் கூட அவற்றால் தான் துவண்டு போனாலும் அவற்றை ஒருபோதும் தன்னுடைய முகத்தால் வெளிப்படுத்தக்கூடிய பெண்களாக இல்லை என்பது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதற்கான பிரதிபலன் உண்டு, அது தாமாகவே இயற்கை சார்ந்த சூழ்நிலையை கொடுக்கும் என்று பல்வேறு விஷயங்களை தியாகம் செய்து செயல்படக்கூடிய பெண்மணிகளாக இருக்கின்றனர். உறவு உணர்வு, கற்பனை திறன் இவர்கள் சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக கட்டுப்பாட்டுக்குள் இருக்குங்க. கோபம் என்பது பெரிய அளவில் இவர்களுக்கு வராது. தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டாமல் அடக்கிக் கொள்ளக்கூடிய சிறந்த பெண்மணிகளாக இருக்கின்றனர். கல்வி திறன், கல்வி அறிவு என்பது இயற்கையாகவே இவர்களுக்கு கூடுதலாக உண்டு. குருவின் ஆதிக்கத்தில் பிறந்ததால் கல்விதான் மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்று சக்தியாக இருக்கும் என்ற குணம் கொண்டவர்கள். எனவே கல்வி அறிவை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்வின் முன்னேற்றத்தையும் உச்சத்தையும் அடைவதற்கான பல வழிகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய பெண்மணிகளாக இருப்பதும் இவர்களுக்கு சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உயர் பதவிகள், பொறுப்புகள் அனைத்துமே இவர்களுடைய திறமையை கண்டு இவர்களுக்கு தாமாகவே தேடி வரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தை பற்றி சேமிக்கக்கூடிய ஆர்வமும் இவர்களுடைய இளம் வயது சிறு பருவத்திலிருந்தே சற்று கூடுதலாக இருக்கும். தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே மிக சிறப்பான மகளாகவும் சிறந்த தாயாகவும் சிறந்த தாரமாகவும் செயல்படக்கூடிய பெண்மணிகளாக இருக்கின்றனர். இவர்களுடைய திருமண வாழ்வு, இல் வாழ்வு என்பது மகிழ்ச்சி நிறைந்த ஒன்றாக இருக்கும். ஏனென்றால் சில நேரங்களில் சங்கடங்கள், பிரச்சனைகள் எழுந்தாலும் கூட அவை வெகு நாட்களோ வெகு வருடங்களோ நீடிக்காது. சில மணி நேரங்கள், சில நாட்களுக்குள்ளே கரைந்து போகக்கூடிய ஒன்றாக மாற்றிவிடுவார்கள். தான் மகிழ்ச்சியாக மாறுவது மட்டுமல்லாது மனநிலையை சீராக வைத்து மற்றவர்களையும் மகிழ்ச்சி எப்படி படுத்த வேண்டும் என்ற குணம் இவர்களுக்கு மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதை கையாளுவதில் கைதேர்ந்த நபர்களாகவும் இருப்பவர்கள் நிச்சயமாக மீனராசிக்கார பெண்மணிகள் என்றே சொல்லிவிடலாம். சில நேரங்களில் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் துரோகம் செய்தாலும் அதை மன்னிக்க மாட்டார்கள். ஆனால் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் இவர்களுக்குள்ளே அதை புதைத்து கொண்டு சில நேரம் அழுதுவிட்டு அவற்றை உணர்வு பூர்வமாக அவற்றிலிருந்து வெளிவந்து நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை சிறப்பாக கையாளக்கூடிய பெண்மணிகளாக பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் புதன், சுக்கிரன் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். சமகிரகமாக பார்ப்பது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே குருவிற்கு பகை கிரகம் என்று எதுவுமே கிடையாது. எனவே குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த பெண்மணிகளுக்கு பகைவர்கள் என்று இல்லை என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் அவர்கள் மிக எளிதில் அனைவரையும் நண்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு ஞானம் பெற்ற பெண்மணிகளாக இருக்கின்றனர். இது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக உண்மையான உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய பெண்மணிகளாக இருப்பது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உண்மைக்கும் உழைப்பிற்கும் அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் மீனராசிக்கார பெண்மணிகளுடைய செயல்பாடு என்பது நிறைந்திருக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எந்த விஷயத்தை செய்தாலும் அதை தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் செய்யக்கூடிய தியாக குணம் நிறைந்த பெண்மணிகளாகவும் பார்க்கப்படுகின்றனர். தான் மட்டும் நேர்மறையான சிந்தனை இல்ல, சமுதாயமும் நேர்மறையான சிந்தனையில் செயல்பட வேண்டும் என்ற ஆர்வமும் அதற்கான வழிகாட்டுதல் நடத்துதல் கொண்ட பெண்மணிகளாகவும் இருப்பது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் மட்டுமல்லங்க, தொழில் துறையிலும் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இவர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு. குருவின் ஆதிக்கத்தில் பிறந்திருப்பதால் அனைவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும், சுய தொழில் புரிய வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட பெண்மணிகளாகவும் மற்றவர்களுக்கு பல வகையில வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த பெண்மணிகளாகவும் இருப்பது நிச்சயம் மீனராசிக்கார பெண்மணிகளுடைய ஒரு தன்னிகரற்ற குணம் என்றே சொல்லிவிடலாம். குருவின் ஆதிக்கத்தில் பிறந்திருப்பதால் பல நேரங்களில் சிரமம் ஏற்பட்டாலும் அவற்றை இன்முகத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய பெண்மணிகள் நிச்சயமாக மீனராசிக்கார பெண்மணிகள் மட்டும்தான்.